Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கடலைப்பருப்பு வச்சு ஒரு அப்பளக்கூட்டு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். இட்லி, தோசை, சாதம், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. காரக்குழம்புக்கும் ரசம் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு மூணு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நல்லா சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் விட்டுருவோம். நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், விசில் போட்டு ஆவி வரவுந்தேங்க எப்பயும் விசில் போடணும். இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நல்லா ஒரு நாலஞ்சு அப்பளம் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அப்பளக்கூட்டு நல்லா காரக்குழம்புக்கு ரொம்ப ரொம்ப சூட்டாக இருக்கும். அதேமாதிரி சிம்பிளாக ஒரு ரசம் வச்சுட்டு இந்த கூட்டு செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ நம்ம அப்பளத்தை ஒன்றொன்னா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா மோதிர அப்பளம் இருக்கு இல்லையா, இதுலேயே அந்த அப்பளம் கூட நல்லாயிருக்கும். ஆனால் அதை காட்டிலும் இது தாங்க நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஊறின பின்னாடி ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த இலா அப்பளம் வந்து நல்லாயிருக்கும். ஊறின பின்னாடி நல்லா சாஃப்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்குங்க. இப்போ விசில்லாம் அடங்கிருச்சு. நம்ம எடுத்து பார்ப்போம். கடலைப்பருப்பு நல்லா வெந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணியும் இருக்குது பாருங்கள். இப்போ கடலைப்பருப்பை எடுத்து நசுக்கி பார்த்தா நல்லா வெந்திருக்கும். இந்த தண்ணியெல்லாம் வற்றட்டும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அப்பளத்துலேயும் உப்பு இருக்கும், அதனால நம்ம பார்த்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாம். பத்தாட்டி அப்புறம் போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வற்றிருச்சு பாருங்கள். கரண்டியை கொண்டு கிண்டுனாவே அந்த பாதி கடலைப்பருப்பு நல்லா நசுங்கிரும். ஒன் நம்ம சாப்பிடும்போது ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பு வாயில் கட் தட்டுப்பட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு நல்லா பொரியவும் வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இந்த வதங்குறதுல தாங்க இருக்குது தாளிப்பு தான் முக்கியம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. கூட்டோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கரண்டியால் நல்லா கிளறி விட்டுக்குருவோங்க.
இப்போ கிளறி விட்டாச்சு. இப்போ அப்பளத்தை நல்லா நொறுக்கி போட்டுக்கலாம். அதோட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படியும் அடிக்கடி உங்கள் வீட்டில் அப்பளக்கூட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அந்த கடலை பருப்புக்கும் இந்த அப்பளத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் இந்த அப்பளத்தோட நல்லா அப்சர்வ் ஆயிரும் பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க அடுப்பில். ரெண்டு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கடலைப்பருப்பு அப்பளக்கூட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.